அதனால் எனக்கு வந்து உடனே எனக்கு என் தம்பி ஞாபகம் தான் வந்துச்சு. நான் 7th படிக்கும்போது எங்கள் அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அப்போ வந்து எல்லாருமே ஊருக்குள்ளே சொல்லுவாங்க, இந்த வாட்டி உனக்கு வந்து தம்பி தான் பிறக்க போகுது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நானும் சந்தோஷமாக, ஏன்னா ஒரே ஊருக்குள்ளே நிறைய ஃப்ரெண்டு இருப்போமா, ஸ்கூலுக்கு நடந்து போகும்போது ஒவ்வொருத்தவங்க வீட்டிலையா போய் பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1.5 மணி நேரம் காட்டு வழியாக நடந்து போகணும் ஸ்கூலுக்கு. அப்படி நடந்து போவோம். அப்போ என் ஃப்ரெண்டோட அம்மாலாம் சொல்லுவாங்க, இந்த வாட்டி உனக்கு தம்பி தான் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்களா. நானும் ரொம்ப சந்தோஷமாக அப்படி ஸ்கூலுக்கு போவேன். அப்போ வந்து போகும்போது எங்கள் அம்மாவுக்கும் டெலிவரி நாள் வந்துருச்சு. எங்கள் அம்மா வந்து வலி வந்திருக்கும் போல், ஹெவியாக வரட்டுன்னு வீட்டிலேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் டெலிவரிக்கு போயிருக்காங்க. நாங்களும் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு சாயங்காலம் கரெக்டாக 4 மணிக்கு வரும்போது வந்து சொன்னாங்க, உனக்கு தம்பி பிறந்திருக்கான் அப்படின்ட்டு. நானும் உடனே காலண்டரில் போய் பார்த்தா காதலர் தினம்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அதை நோட் பண்ணி வச்சுட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் போய் சொல்கிறேன், என் தம்பியும் ஏதோ ஒரு விசேஷ நாளில் தான் பிறந்திருக்கான். அப்போல்லாம் எனக்கு காதலர் தினம்லாம் என்னன்னு தெரியாது. நான் 7th தான் படித்தேன். எங்கள் ஊர்லலாம் பாய்ஸ் கேர்ள்ஸுக்கிட்ட பேசவே மாட்டாங்க, கிராமம் அப்படி இருந்துச்சு. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்போ தான் இருக்கிறது எல்லாம் 10th வரை கும்பிட்டியாக தான் இருந்துச்சு. 19 கிட்ஸை சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது என் தம்பியும் ஒரு நல்ல நாளில் தான் பிறந்திருக்கான், காதலர் தினத்தில். என் தம்பியும் காதலர் தினத்தில் பிறந்திருக்கான்ட்டு நான் என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் போய் சொல்லி விளையாடிட்டு வாங்கிட்டு கரெக்டாக ஒரு 5:30க்கு போல் வீட்டுக்கு வந்தேன். 5:30 6 மணிக்கு போல் வீட்டுக்கு வந்தேன்னா, உன் தம்பி இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. எனக்குன்னா எப்படி தம்பி இப்போ தானே 4 மணிக்கு தானே பிறந்திருக்கான், பையன் பிறந்திருக்கான், தம்பி பிறந்திருக்கான்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே இறந்து போயிட்டானா அப்படின்ட்டு ரொம்ப இதாகி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் நான் எதுவுமே பேசவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 7, 7:30க்கு போல் என் தம்பியை கொண்டு வந்தாங்க. நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருந்தான். தலை ஃபுல்லாக சுருட்ட முடி. அதுக்கப்புறம் வயிறு நல்லா உப்பி இருந்துச்சு. அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற பச்சை நரம்பெல்லாம் அப்படியே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கையில் வந்து முடியெல்லாம் சின்ன சின்ன முடியாக நிறைய இருந்துச்சு. அதை எந்த பக்கம் இப்படி திருப்பினாலும் அது அந்த அந்த சைடு திரும்பிச்சு. எனக்கு என்ன இப்படி ஆசை காட்டிட்டு மோசம் பண்ணுற மாதிரி. அப்போ தான் ஒரு மணி நேரம் கூட அந்த ஆசை நிலச்சி நிற்கலை, உடனே இறந்துட்டான்னு வந்துச்சு. ஏன்னா அவன் வந்து எங்கள் அம்மா லேட்டாக போனதுனால வயிற்றுக்குள்ளேயே தண்ணியை குடித்து இறந்து போயிட்டான் போல். அப்பவும் பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகலான்னு சொல்கிற போது யாருமே கூட்டு போகிறதுக்கு யாரும் இல்லையோ, இல்லைன்னா லேட் ஆயிடுச்சு என்னது தெரியல, அதுக்குள்ளே இறந்துட்டாங்க. எனக்கு அப்படி புக்குன்னு போயிடுச்சு. ஏன்னா 3 பொம்பளை பிள்ளைங்களுக்கு அப்புறம் எங்கள் அம்மா நிலைமை நினச்சி பாருங்கள், 3 பொம்பளை பிள்ளைங்களுக்கு அப்புறம் ஒரு ஆம்பளை பையன் பிறந்திருக்கான். அதுவும் ஒரு கேர்லெஸ்ஸால், ஒரு சின்ன கேர்லெஸ்ஸால் இறந்து போயிட்டான்.